ஸ்ரீ சீதளாதேவி மகாமாரியம்மன் வலங்கைமான் திருவாரூர் வரலாறு. இம்மகா சக்தி ஊர்தோறும் கோயில் கொள்ளும் முன் ஆங்காங்கு சில அற்புதங்கள் நடைபெற்றுள்ளன. வலங்கைமான் வரதராஜன் பேட்டையில் விளங்கி வரும் மகா மாரியம்மனுக்கு ஓர் அற்புத வரலாறு வழங்கி வருகின்றது. வலங்கைமான் வரதராஜன் பேட்டை தெருவில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் காதக்கவுண்டர் என்பவர் வசித்து வந்தார். அவர் மனைவி பெயர் கோவிந்தம்மாள். இருவரும் இறைபக்தி மிக்கவர்கள். காதக்கவுண்டர் விவசாய வேலை செய்து வந்தார். அவர் மனைவி பக்கத்து கிராமங்களுக்கு சென்று தின்பண்டங்கள் விற்கும் அங்காடி வியாபாரம் செய்து வந்தார். வலங்கைமானுக்கு தென்கிழக்கில் உள்ள புங்கஞ்சேரி என்ற கிராமத்தில்தான் அவருக்கு வியாபாரம் அதிகம். ஒரு நாள் வியாபாரத்திற்காக புங்கஞ்சேரிக்கு கோவிந்தம்மாள் சென்றிருந்தார். அன்று வெள்ளிக்கிழமை. நல்ல வியாபாரம் நடந்தது. நெல்லும் காசும் நிறைய கிடைத்தன. எல்லாம் இறையருள் என்றெண்ணிக்கொண்டு மகிழ்ச்சியாக அங்குள்ள ஒரு குளத்திற்கு குளிக்கச் சென்றார். அப்போது ஒரு பிராமணரும் அவர் மனைவியும் குழந்தையுடன் அங்கிருந்த அடைக்கலங்காத்த ஐயனார் கோவில் பக்கம் போவதை பார்த்தார். குளித்துவிட்டு கரையேறிய பின் ஐயனார் கோவில் பக்கம் இருந்து குழந்தை அழும் குரலை கேட்டார் கோவிந்தம்மாள். அங்கே விரைந்து சென்ற கோவிந்தம்மாள் பெண் குழந்தை ஒன்று அங்கே அழுது கொண்டிருப்பதை கண்டாள். பக்கத்தில் உள்ளவர்களை கூவி அழைத்தாள். தெருக்காரர்கள் ஓடி வந்தனர். குழந்தையை கொண்டு வந்து விட்டவர்களை தேடி பார்த்தனர். அங்கு யாரும் தென்படவில்லை. அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையை கோவிந்தம்மாள் தூக்கினாள். குழந்தை அழுவதை மறந்து அழகாக சிரித்தது. அந்த குழந்தையின் அழகில் மயங்கிய அத்தெருவாசிகள் அனைவரும் அக்குழந்தையை தாமே வளர்க்க வேண்டும் என்று போட்டியிட்டனர். கடைசியாக அந்த தெரு நாட்டாண்மைக்காரர் வளர்ப்பார் என்ற முடிவுக்கு வந்தனர். தனக்கு குழந்தை கிடைக்கவில்லையே என்று கோவிந்தம்மாளுக்கு வருத்தம். வீடு திரும்பிய கோவிந்தம்மாள் மூன்று நாட்கள் புங்கஞ்சேரி பக்கம் வியாபாரத்திற்கு செல்லவில்லை. புங்கஞ்சேரியில் கோழிகளும் ஆடு மாடுகளும் திடீரென இறக்கத் தொடங்கின. பலருக்கு வைசூரி கண்டது. ஐயனார் கோவிலில் கிடைக்க பெற்ற அந்த பெண் குழந்தைக்கும் வைசூரி பார்த்துவிட்டது. ஊரே அல்லோலப்பட்டது. இந்நிலையில் ஒருவர் ஆவேசம் வந்து அந்த பெண் குழந்தையை கோவிந்தம்மாளிடம் கொடுத்துவிட வேண்டும், அப்போதுதான் இந்த ஊர் நலம் பெறும் என்று கூறினார். உடனே கோவிந்தம்மாளை அழைத்து அக்குழந்தையை கொடுத்துவிட்டனர். குழந்தையை எடுத்து வந்து சீத்தலா என பெயரிட்டு கோவிந்தம்மாள் வளர்க்கத் தொடங்கினாள். ஆனால் கடுமையான வைசூரியால் மூன்றாம் நாள் அக்குழந்தையின் உயிர் பிரிந்துவிட்டது.
ஆறா துயரடைந்த கோவிந்தம்மாளும் அவர் கணவரும் குழந்தையின் உடலுக்கு இறுதிச் சடங்குகளை செய்து தம் வீட்டு கொல்லையில் அடக்கம் செய்துவிட்டனர். சிலர் அக்குழந்தை ஏழரை ஆண்டுகள் கோவிந்தம்மாள் வீட்டில் வளர்ந்து பல அற்புதங்களை செய்து பின்னரே இறந்ததாகவும் கூறுவர். பின்னர் குடமுருட்டி ஆற்றில் நீராடிவிட்டு வருவோரில் சிலர் கோவிந்தம்மாள் வீட்டு கொல்லைப்புறம் வந்தபோது ஆவேசம் வந்து ஆடினர். அவர்கள், நான் தான் மாரியம்மன், குழந்தை வடிவில் இங்கு வந்தேன், என்னை வழிபடுவோருக்கு அருள் புரிவேன் என்று கூறியதால் அதன்படி குழந்தையை சமாதி செய்த இடத்தில் கீற்று கொட்டகை போடப்பட்டது. மக்கள் வந்து வழிபடத் தொடங்கினர். பின்னர் அவ்விடத்தில் கோயிலும் எழுப்பப் பெற்று சீதளாதேவி மகாமாரியம்மன் கோவிலாக பெயர் பூண்டு வரம் தரும் தெய்வமாக அன்னை பராசக்தி அங்கே விளங்கலானாள். அதுவே வலங்கைமான் மாரியம்மன் கோவில் தோன்றி வளர்ந்த வரலாறு.